விஷயம். அப்புறம் சத்திய சேவகர்கள், அவங்க யாரு? இப்போ ஆலயத்தில் கூட்டுறாங்க, பெருக்கிறாங்க, பூ வைக்கிறாங்க, செய்கிறாங்க. இந்த பிள்ளைங்க காலிலிருந்து இந்த இதெல்லாம் ஜோடிச்சாங்க, செய்தாங்க, இவங்கெல்லாம் சத்திய சேவகர்கள். இவங்களும் ஞானம் அடையலாம். அந்த சித்தாவான் லபத்தே ஞானம், அக்கறை இருக்கிறவங்க ஞானத்தை அடையலாம். இப்படி கர்மயோகத்தை செய்துட்டோம் ஞானம் அடையலாம். அடுத்து பக்தி யோகம். பக்தி யோகம் என்றால் தனக்கு இஷ்டமான தெய்வத்தினுடைய பெயரை ஒரு குரு மூலியமாக பெற்றுக்கொண்டு தீட்சை, ஓம் ராமா, ஓம் கிருஷ்ணா, ஓம் நமச்சிவாயா, ஓம் சரஸ்வதி, ஓம் காளி, ஓம் லக்ஷ்மி, ஓம் அல்லா, ஓம் இயேசு, ஓம் புத்தா, ஓம் சத்துக்கணும். ஒரு குரு மூலியமா ஞானம் அடைந்த குருவா இருக்கணும். இல்லை அந்த குரு பரம்பரையில அவங்க வரணும். குரு பரம்பரையில ஏன் வரணும்னா, இப்போ ஓங்கார சாமி ஆலயத்துல இப்போ சப்போஸ் அந்த அம்மா பேர், உங்க பேர் என்ன? Rajeswari Amma. அந்த அம்மா தீட்சை வாங்கியிருக்கிறாங்க அம்சானந்தகிரி சாமி கிட்ட. அப்போ அந்த அம்மா கிட்ட தீட்சை வாங்கலாம். ஏன்னு கேட்டா ஓங்கார சாமியுடைய அந்த வைப்ரேஷன் ஆற்றல் அப்படியே அந்த வாயாடி வழியாக அந்த அம்மாவுக்கு வரும். அந்த அம்மா கொடுத்தா அது பலிக்கும், மற்றவங்கெல்லாம் கொடுத்தா பலிக்காது. ஏன்னா அந்த அம்மா தீட்சை வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி இங்க நிறைய சிஷ்ய சாமியினுடைய சேவகர்கள் இருக்கிறாங்க. அந்த மந்திர தீட்சை வாங்கிக்கின்னு ஓம்கார சாமி எப்படி தியானம் பண்ணாரு, மற்ற பக்தர்கள் எப்படி தியானம் பண்றாங்க, அது மாதிரி தியானம் பண்ணணும். அப்போ அந்த மந்திர தீட்சை வாங்கிட்டு பிற்பாடு இந்த பிரபஞ்சத்தையே அந்த இஷ்ட தெய்வமா பார்க்கணும். ஓம் கிருஷ்ணான்னு வாங்கினா எல்லாரும் கிருஷ்ணான்னு பார்க்கணும். ஓம் ராமான்னு வாங்கினா ஓம் எல்லாரும் ராமனாவை பார்க்கணும். அங்க எதிரி இல்லை, நண்பை இல்லை, பகைமை இல்லை இல்லை. மானத்திலும் அவமானத்திலும் இன்பத்திலும் துன்பத்திலும் குளிரிலும் வெப்பத்திலும் எல்லாரும் சமமா பார்க்கணும். அதான் பக்தி, அதான் பக்தி, அதான் பக்தி யோகம். அதுக்கடுத்து ராஜயோகம். ராஜயோகம்னா இப்ப சந்திர அம்மா வீட்டையும் பார்த்துக்கிறாங்க, கோயிலும் பார்த்துக்கிறாங்க. இதுதான் ராஜயோகம். தீட்சை வாங்கிக்கணும். இப்போ எங்க குரு ஸ்ரீ சத்யபிரகாசானந்தகிரி சாமி வீட்டையும் பார்த்துக்கின்னு ஆலயத்தையும் பார்த்துக்கின்னு ஐம்பத்தி ரெண்டு வருஷம் தன்னுடைய ஆசிரியர் தொழிலாளர் ஈட்டிய பொருளை ச சகம் பாதி கொடுத்து ஆலயத்தை டெவலப் பண்ணி ஞானம் அடைந்து மகான் ஐந்து எங்களுக்கெல்லாம் குரு ஆனார். ஓங்கார சாமியுடைய பிரதான சிஷ்யன். அப்படி ராஜயோகம் வீட்லேயும் பார்த்துக்கின்னு கோயிலும் பார்த்துக்கிறது. கடைசி வந்து ஞான யோகம். இது அற்புதமானது, வீரமானது, வைராக்கியமானது. இது எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை. இந்த மூணு இதற்கு முன்ன சொல்லணும், இது மூணு வந்து எல்லாருக்கும் சாத்தியம். இப்ப கடைசியா சொல்றேன் பாரு, இது வந்து சன்னியாசிங்க.
அதாவது வந்து வீட்டை வீடு சொந்தம் பந்தம் ஆசா பாசம் காம குரோத லோப மோக மதமாசஜம் அசூயை டம்பம் எல்லாத்தையும் விடுத்து அகம் பிரம்மாஸ்மி, நானே பிரம்மம் ம் அப்படி என்ற நினைவோடு பாவனையோடு இந்த உலகமே எனது தாய் தந்தை, இந்த உலகத்தில் இன்னார் இவர் குறிப்பிட்டவங்க மட்டும் எனக்கு சொந்தம் கிடையாது, இந்த பிரபஞ்சமே பிரம்மம், இந்த பிரபஞ்சமே அயமாத்மா பிரம்மா, இந்த இந்த காணறது எல்லாமே பிரம்மம், எல்லாருக்கும் அந்த பிரம்மம் தான் இருக்குது, அந்த பரம்பொருள் தான் இருக்குது அப்படின்னு சோறு தண்ணிக்கு எதையும் சேமித்து வைக்காமல், பணத்தை சேமித்து வைக்காமல், திகம்பரியா ஓங்கார சாமி மாதிரி இன்னும் நிறைய சன்னியாசிங்க எதையும் யாருடைய ஆதாரமும் இல்லாம இந்த பிரபஞ்சமே எனக்கு கதின்னு கிளம்பிடணும். அதான் வந்து ஞான மார்க்கம். இது வந்து வீரம். மனிதனுக்கு வீரம்னா எதனால இது வீரம்னா, ஒருத்தனை அடிக்கிறதோ ஒன்று சம்பாதிக்கிறதோ வீரம் கிடையாது, எல்லாத்தையும் துறக்கத்தான் வீரம்னு மகானும் சொல்லியிருக்கிறார், சாஸ்திரம் சொல்லுது. எல்லாத்தையும் துறக்கணும்னா ஆசா பாசம் சொந்தம் எல்லாத்தையும் துறக்கணும். இது கோடியில் ஒருத்தருக்கு தான் சாத்தியம், இல்லைன்னா லட்சத்திற்கு ஒருத்தருக்கு தான் சாத்தியம். இது எல்லாம் கிடையாது. இது கடைசி மார்க்கம், ஞான மார்க்கம். இந்த மார்க்கத்தை தான் ஸ்ரீ பரமஹம்ச ஓங்கார சாமி கடைபிடித்தார். அவர் அஞ்சு வயசுலேயே ராமர் பக்தர் ஆயிட்டார். இங்கிருந்து ராமர் பக்தர் ஆனார், குரு கிட்ட தீட்சை வாங்கினார், ஞானம் அடைந்தார். தொம்மல்சர் கட்டிக்கு போ சென்று அவர் தாயார் ஸ்ரீ லட்சுமி அம்மா கிட்ட ஆசீர்வாதம் பண்ணுமா, என்ன மகனே அப்படின்னு கேட்டாங்க. நான் இன்னைக்கு வந்து சன்னியாசி, நான் எனக்கு வந்து இனிமேல் சொந்தம் வந்து யாரு கிடையாது, நான் இருக்கேன்னப்பா அப்படின்னு அந்த அம்மா சொல்லும். நீ இருந்தம்மா உன்னை போல எல்லாருமே அம்மா, நீ மட்டும்தான் அம்மா இன்னைக்கு, இன்னைக்குலேருந்து எனக்கு எல்லாரும் அம்மா. சரிப்பா, என் கதி என்ன, உன் கதி உனக்கு கஷ்டம்னு நினைக்கும் போது நான் வந்து உனக்கு செய்ய வேண்டியதை சத்தியம் செய்யும் அப்படின்னு சொன்னார். அம்மா கிட்ட பாத பூஜை பண்ணி சன்னியாச தீட்சை வாங்கினார். அதற்கு முன்னவே சுவாமிக்கு காவி ஸ்ரீ காளிகா தேவி கோ கோயிலில் ஒரு அம்மா சுவாமியை வலம் வரும்போது, அம்மா சுவாமி அவர்கள் திகம்பரியா இருக்கும்போது, நிர்வாணமாக இருக்கும்போது அந்த அம்மா ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஜவுளிக்கு போய் காவியத்தின் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க, இல்லை அந்த அம்மாவே சீரையை கிழிச்சு அவர் கட்டிச்சுன்னு சொல்கிறாங்க. அதாவது ஐதீகம், ராஜராஜேஸ்வரியே ஸ்ரீ பரமஹம்ச ஓங்கார சாமிக்கு காவி சன்னியாசம் கொடுத்துச்சுன்னு.
எவ்வளோ பெரிய விஷயம். ராஜராஜேஸ்வரியே அந்த தாய் வடிவில் வந்து சந்நியாசத்தை ஸ்ரீ பரமஹம்ச ஓங்கார சாமி கொடுத்தது. ஸ்ரீ பரமஹம்ச ஓங்கார சாமியுடைய இந்த அவதார நோக்கம், சாமியை அவதாரம்னா இந்த பிரபஞ்ச மதம் என்கின்ற புனிதமான மகத்துவம் வாய்ந்த இந்த சன்மார்க்கத்தை, சன்மார்க்கம்னா எல்லாம் சமம், எல்லா மதத்தவரும் சமம், எல்லா ஜாதியும் சமம், ஆண் பெண் சமம், அலி சமம் அப்படின்னு இந்த பிரபஞ்ச மதத்தை நிறுவி இங்க சாமியினுடைய போட்டோ வச்சு எல்லாரும் ஞானம் அடையணும் என்ற அந்த மகத்துவத்தை, அந்த பெரிய ஒரு விஷயத்தை இந்த உலகத்துக்கு கொடுத்து சாமி இந்த ஆசிரமத்தை நிறுவியிருக்கிறார். இது எப்படி பிரதானம்னா, எல்லா மகான்களுடைய இந்த ஆஸ்தான மத போதகர்களுடைய பிரதான போதகர்களுடைய படம் நம்ம ஆலயத்தில் இருக்குது, எல்லா ஆலயத்திலும் இருக்குது. அதனால்தான் ஓங்காரசாமி பொதுவானவர். இந்த விஷயத்தை உலகத்திற்கு முதல் முதல் அவர் தான் கொடுத்திருக்கிறார். எல்லாரும் சொன்னாங்க, எல்லா மகான்களும் சக்தி வாய்ந்தவங்க தான். ஆனா அதுக்கு ஒரு உருவம் கொடுத்தது ஸ்ரீ பரமஹம்ச ஓங்கார சாமி என்று சொல்லிக்கொண்டு, மங்களம் குருதேவாய மகனீய குணாத்மனே சர்வலோக சரண்யாய சாது ரூபாய மங்களம். ஹரி ஓம் தத்சத்.